அந்த விவகாரத்தில் வாயை மூடிய நம்பர் நடிகை இப்பொழுது மீண்டும் மாஸ் நடிகருடன் வெளிநாட்டில் சுத்துறாராம். நடிகையின் பழைய குப்பைகளை சமீபத்தில் அந்த பெண் பிரபலம் கிளறிய நிலையில் அவருக்கு எதிராக மட்டும் நடிகை பொங்க முடியாமல் அமைதி காத்தது அந்த நடிகைக்கு எதிராக சோசியல் மீடியாவில் பல அதிருப்தி கருத்துக்கள் வெடித்தெழ காரணமாக அமைந்தது. பல நடிகர்களுடன் பல ஆண்டுகளாக அந்த நம்பர் நடிகை கிசுகிசுக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக மாஸ் நடிகருடன் ஹெவியாக கிசுகிசுக்கப்பட்டு வருகிறார். மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்து கடந்த சில ஆண்டுகளாக இளம் நடிகைகளுடன் மாஸ் நடிகர் வசித்து வருவதாக பல பேச்சுக்கள் கோடம்பாக்கத்தில் கிளம்பின. அவார்டு நடிகை ஒரு பக்கம், நம்பர் நடிகை ஒரு பக்கம் என தொடர்ந்து ஹீரோயின்களுடன் தொடர்பு படுத்தி மாஸ் நடிகர் பற்றிய பேச்சுக்கள் புயலை கிளப்பின. தனது கண்ட்ரோலிலேயே ஏகப்பட்ட நடிகைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்றும் அவர்களுக்கான படங்களை தனது பினாமி பெயர்களில் தயாரித்து வருகிறார் என்றும் கூறப்பட்டது. அம்மாவை விடுத்து அப்பா நடிகைகளுடன் அதிக நேரத்தை செலவு செய்து வருகிறார் என்பதை அறிந்து கடுப்பான மகன் அப்பா தயவே தேவையில்லை என தனியாக தனக்கான வாழ்க்கையை தேடி வருவதாக கூறுகின்றனர். ஆனால் அதற்கும் அவரது அப்பா நடிகர் முட்டுக்கட்டையாக இருப்பதாகவும் பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றது. நடிகரின் மனைவி எப்படியாவது தனது மகனை ஆளாக்கி விட வேண்டும் என பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு தனியாகவும் சென்று வருகிறாராம். ஆனால் தனது கணவருடன் பேசியே பல மாதங்கள் ஆகிவிட்டது என்று கூறுகிறார்கள். டாப் நடிகர் படத்தில் நடிக்க சென்ற நடிகைக்கு அந்த படம் தாமதமானதால் வேறு சில படங்களில் வாய்ப்பு வாங்கி கொடுத்ததே மாஸ் நடிகர் தான் என கூறுகின்றார்கள். ஏற்கனவே நடிகருடன் வெளிநாட்டில் சிக்கிய அந்த நடிகை தற்பொழுது படு ரகசியமாக மீண்டும் நடிகருடன் வெளிநாட்டில் சம்மர் ஹாலிடேவை செலிப்ரேட் செய்து வருவதாக பகீர் கிளப்புகின்றனர்கள். கடந்த ஆண்டு வெளியானதைப் போலவே சீக்கிரம் சோலோவாக அந்த நடிகை ரொமான்டிக் போஸ் கொடுத்து எடுத்த புகைப்படங்களை அவரே வெளியிடுவார் என கூறுகின்றனர். தன்னுடைய போர்ஷன் முடிந்த நிலையில் நடிகையுடன் ஜாலி டூர் அடித்து வருகிறார் மாஸ் நடிகர் என்கின்ற பேச்சுக்கள் தான் தற்பொழுது கோடம்பாக்கத்தின் ஹாட் டாபிக்காக உள்ளது. இந்த விஷயம் இப்படி போய்கொண்டிருக்க நன்கு தமிழ் பேச தெரிந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த நடிகை பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டதன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் ஓரளவுக்கு நன்கு அறிமுகமானார். இவர் சினிமாவில் அறிமுகமான படமும் அதன் பின்னர் நடித்த படங்களும் சமூக அக்கறையுள்ள படங்களாகவே இருந்ததால் இரண்டு படங்களிலும் இழுத்து போர்த்தி கொண்டு நடித்தார். மலையாளத்தில் நடித்த போதிலும் ஹோம்லி ரோலில் நடித்ததால் அவருக்கு இன்னும் அழுத்தம் திருத்தமான கதாபாத்திரம் கிடைக்கவில்லை. தனது இன்ஸ்டாகிராமிலும் ஹோம்லியாக எடுக்கப்பட்ட போட்டோ ஷூட்டில் தான் எடுப்பாக தெரியும் போட்டோக்களையும் வீடியோக்களையும் பகிர்ந்து வந்தார் அந்த நடிகை. பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் அறிமுகமாகியும் விரல் விட்டு எண்ணும் அளவிற்கான படங்களில் மட்டுமே நடித்துள்ளார். இதனால் தனது போட்டோ ஷூட்டிங் முறையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி வந்தார். குறிப்பாக ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டோ ஷூட்டை அப்படியே வெஸ்டர்ன் ஸ்டைலுக்கு மாற்றினார். யார் கொடுத்த ஐடியா என தெரியவில்லை என்றாலும் இந்த போட்டோ ஷூட்டும் உடனடியாக அந்த நடிகைக்கு கை கொடுக்கவில்லை.
வெஸ்டர்ன் போட்டோ ஷூட்டில் தொடர்ந்து கவனம் செலுத்தி வந்த நடிகை தொடர்ந்து ஆடை குறைப்புகளில் தாராளமாக ஈடுபடத் தொடங்கி வாய்ப்புகளுக்காக காத்திருக்கின்றார். இது அவரது இன்ஸ்டாகிராம் ரசிகர்களுக்கே கிளுகிளுப்பை ஊட்டியதே தவிர எந்த முன்னணி நடிகரையும் தயாரிப்பாளரையும் ஈர்க்கவில்லை. அவரை நாடி வந்த தயாரிப்பாளர்களும் அட்ஜஸ்ட்மெண்ட் எதிர்பார்க்கவே நடிகை ஷாக்கில் மூழ்கி உங்க வாய்ப்பே வேண்டாம் என கூறி விரட்டிவிட்டாராம். எப்படியாவது முன்னணி நடிகர்களுடனான படத்தில் நடித்துவிட வேண்டும், குறைந்தபட்சம் ஒரு ஐட்டம் டான்ஸ் பாடலுக்காவது அவர்களுடன் இணைந்து நடித்து அதன் மூலம் வேறு வாய்ப்புகளை உருவாக்கி விடலாம் என்கின்ற மனக்கணக்கில் மீண்டும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் கிளாமராக போட்டோ ஷூட்டும் வீடியோக்களும் எடுத்து தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறார். இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ள அந்த இடுப்பு மடிப்பு வீடியோவுக்கு லைக்குகள் இன்றைக்கும் எகிரிய வண்ணம் உள்ளது. இது மட்டுமில்லாமல் தயாரிப்பாளர்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ் கிளாமர் போட்டோக்களையும் நல்ல குத்து பாடல்களுக்கு நடனமாடிய வீடியோக்களையும் cinema பிஆர்ஓக்கள் மூலம் அனுப்பியுள்ளாராம் அந்த நடிகை. குறிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்ட தயாரிப்பாளர்களுக்கும் அனுப்பியதாகவும் கூறப்படுகின்றது. ஐட்டம் டான்ஸ் ஆடுவதற்காக கர்ச்சீப் கட்டவும் தயாராக இருப்பது போன்ற போட்டோக்களையும் அனுப்பியுள்ளார் எனவும் பேசப்பட்டு வருகின்றது.